இப்போ ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் சமூக ஊடகங்களையும் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, தனுஷ் அவர்களுக்கு எதிராக நயன்தாரா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய 3 பக்க கடிதம். அதில் தன்னுடைய ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் திரைப்படத்தினுடைய ஒரு 3 செகண்ட் ஒரு சின்ன ஃபுட்டேஜ் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தது, அதை பயன்படுத்தினதுக்கு வந்து 3 கோடி ரூபா தனுஷ் வந்து நஷ்டஈடு கேட்குறாரு அப்படின்னு ஏகப்பட்ட வார்த்தைகளை கடுமையாக பயன்படுத்தி தனுஷ் அவர்களுடைய பாணியிலேயே ஓம் நம சிவாய அப்படின்னு அந்த கடிதத்தை நயன்தாரா நிறைவு செஞ்சிருந்தாங்க. இது நயன்தாரா அவர்களுக்கு எதிரான ஒரு எதிர்வினையை எல்லார் மத்தியிலையுமே ஏற்படுத்தியிருக்கு. அதிகமான சப்போர்ட் வந்து தனுஷ் அவர்களுக்கு வந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் இசையமைப்பாளர் ஆகிய எஸ்.எஸ். குமரன் அவர்கள் சன் நியூஸ்க்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ இவங்க வந்து ஒரு எமோஷனை கன்வே பண்ணுறாங்கல்ல, ஒரு வலி இருக்குது எங்களுக்குன்னு சொல்லி இந்த கடிதத்தில் தெரிவிக்கிறாங்கல்ல நயன்தாரா அவர்களும் விக்னேஷ் சிவனும், இதே மாதிரி நான் இவங்களால ஒரு வலியை அனுபவிச்சேன். யாரால? விக்னேஷ் சிவனால. அது என்ன அப்படிங்கிறத அவர் வந்து சொல்கிறார். நான் வந்து 2 படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன், 2 படங்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கேன். வரக்கூடிய 2025 என்னுடைய புதிய படம் ஒன்று ரிலீஸ்க்கு தயாராக இருக்குது. அந்த படத்தினுடைய பேர் வந்து நான் முதல்ல வச்சுருந்தது என்னென்னா எல்ஐசி அப்படின்னு பேர் வச்சுருந்தேன். எல்ஐசி அப்படின்னா லைஃப் is colourful அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வச்சுருந்தேன். அது அப்பாவுக்கும் மகளுக்குமான ஒரு டச்சிங்கான ஒரு ஸ்டோரி. அதுக்கு வந்து ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டைட்டில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்ஐசின்னு வச்சுருந்தேன். அதே டைட்டிலை நாங்களும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி விக்னேஷ் சிவனுடைய மேனேஜர் மயில் வாகனம் எனக்கு வந்து கால் பண்ணி கேட்டார். நான் உடனே சொன்னேன், இல்லை சார், அந்த டைட்டில் வந்து நான் முன்னாடியே 2015 பதிவு பண்ணிட்டேன். எல்ஐசிங்கிற டைட்டில் வந்து எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது என்னுடைய ஸ்டோரிக்கு, அதனால் தர முடியாது, அதை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கு அப்புறமும் மயில் வாகனம் திரும்ப திரும்ப, அதாவது விக்னேஷ் சிவனுடைய மேனேஜர் எனக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தார். விக்னேஷ் சிவன் சார்ட்ட நீங்கள் பேசுங்க, கால் பண்ணி டேரக்டர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொல்லிட்டேன், இல்லை சார், மேற்கொண்டு நான் அதை பற்றி பேச விரும்பலை, இந்த டைட்டில் வந்து எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறமும் திடீர்னு வந்து அவர் என்கிட்ட என்ன சொன்னார், இந்த டைட்டில் வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு, நாங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோமே அப்படின்னு ஒரு குண்டு தூக்கி போட்டார். முதல்ல டைட்டில் வேணும் கொடுங்கன்னு கேட்டார். அடுத்து நாங்கள் ஏற்கனவே இந்த டைட்டிலை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், நீங்கள் எப்படி இந்த டைட்டிலை வச்சிங்கன்னு சொல்லி கேட்டார். எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. சார், நான் 2016 இதை வந்து பதிவு பண்ணிட்டேன், 2015 16 அப்படின்னு திரும்பவும் அவர்கிட்ட சொன்னேன். அதெல்லாம் வந்து அவர் பெருசாக காதில் வாங்கின மாதிரி தெரியல. திடீர்னு பார்த்தா இந்த சம்பவம் நடந்த ஒரு வாரத்தில் புதுசாக ஒரு படத்துக்கு பூஜை போடுறாங்க, டைட்டில் எல்ஐசின்னு வச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. நான் வந்து கவுன்சிலுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சேன், ப்ரெஸ் மீடியா எல்லாத்துக்கிட்டையும் அந்த செய்தியை வெளியிட்டேன். அதுக்கப்புறம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு மீடியாவுடைய சப்போர்ட்லாம் எனக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் எல்ஐசிக்கே அந்த நியூஸ் வந்து போய் அவங்களே கேஸ் போட்டாங்க, எல்ஐசியே இந்த டைட்டில் வந்து நீங்கள் வைக்கக்கூடாது, எங்களுக்கு பேரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கேஸ் போட்டோடனே அதுக்கப்புறம் அவங்க எல்ஐசிங்கிறத எல்ஐகே அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. அப்போ நான் அந்த டைட்டிலை வந்து பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சு. இப்போ வேறு டைட்டில் வந்து யூஸ் பண்ணிட்டேன். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி இவங்க பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் வந்து இவங்க இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு கடிதத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்மளும் இதே மாதிரி தானே ஒரு வழியை ஆரம்பித்தோம். 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு வழியை ஃபேஸ் பண்ணோம்ல. அப்போ இவங்க ஃபேஸ் பண்ணால் மட்டும் அது வலி, நம்ம ஃபேஸ் பண்ண வலி வந்து உங்களுக்கு பெருசாக தெரியலையா? ஏன்னா இவங்களுக்காவது ஃபைட் பண்ணுறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் எனக்கு நான் ஒரே ஆளாக எனக்கான பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நான் தான் ஃபைட் பண்ணி ஆகணும். இவங்க சொல்கிறாங்க 3 செகண்ட் யூஸ் பண்ணதுக்கு போய் அவர் பணம் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. 3 செகண்டாக இருந்தாலும் சரி, 30 செகண்டாக இருந்தாலும் சரி, அது தயாரிப்பாளருடைய பணம் தான். அப்படிங்கிறப்போ தனுஷ் வந்து 3 கோடியும் கேட்கலாம், 30 கோடியும் கேட்கலாம். அது வந்து அவருடைய உரிமை. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தானே அது. அது மாதிரி எல்ஐசிங்கிற டைட்டில் நான் வச்ச டைட்டில் தான், அது 3 3 எழுத்து தான். அதை தானே அவங்க எடுத்து படம் வச்சு டைட்டில் வச்சாங்க. அப்போ அதே எமோஷன் வந்து எனக்கும் இருந்திருக்கும்ல, எனக்கும் அதே எமோஷன் தானே. இப்போ வந்து இவங்க பெருசாக வலியை அனுபவிச்ச மாரி இப்படி ஒரு கடிதத்தை வெளியிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்கான என்ன அவசியம்? ஒன்றுமே கிடையாது. இதனால் சொசைட்டிக்கு வந்து என்ன யூஸ் அப்படின்னு எஸ்.எஸ். குமரன் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கார். சரியான கேள்வி தான். அதை வந்து நம்ம தப்புனே சொல்ல முடியாது. ஏன்னா இவர் பாதிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் வந்து ஒரு நினைவுக்கு வந்ததுனால இதை வந்து இப்போ நம்ம தெரியப்படுத்தினா தான் எல்லாருக்கும் போய் சேரும் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. இதுக்கு என்ன அவங்கள்ட்ட பதில் வருங்கிறது தெரியல விக்னேஷ் சிவன் அவர்களுடைய தரப்புல இருந்து. ஏன்னா அவங்க நிச்சயமாக இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா இதுக்கு ஃபர்ஸ்ட் தனுஷ் அவர்கள் என்ன ரியாக்ட் பண்ண போறாரு நயன்தாராவுடைய இந்த நீளமான கடிதத்துக்கு அப்படிங்கிறது தான் எல்லாரும் எதிர்நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எஸ்.எஸ். குமரன் அவர்களுடைய இந்த ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிற அந்த விஷயங்கள் குறித்து நிச்சயமாக நியாயமானது தான், மாற்றுக்கிறது கிடையாது. இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய பார்வை என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிகமான பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.